ஏய் அங்க பாருடி.
ஏய் கம்முன்னு வாடி. ம், ம்.
அக்காக்கா எங்க போறீங்க?
ஏய் கொஞ்சம் நவரடி. நாங்க எங்க போனா உனக்கு என்ன? எங்க ஏன் கூப்பிடுற?
என்னக்கா நீங்க நல்லா தானே பேசுனீங்க, இப்ப ஏன் கோவப்படுறீங்க?
நாங்க நல்லதுதான் சொல்லுவோம், நல்லதான் செய்வோம்.
நாங்க யார நம்புறதுன்னு தெரியல, அதனால தான் நாங்க அமைதியா போறோம்.
அக்கா நீங்க ரெண்டு பேரும் நல்லவங்க தான், எனக்கு கொஞ்சம் தலை வாரி விடுங்கக்கா.
ஏன்டி அம்மா அங்க அண்ணியார் இல்லையா எங்களை கூப்பிடுற?
எங்க அண்ணி வீட்டுல இல்லக்கா, வெளியே போயிருக்காங்க, கொஞ்சம் தலை மட்டும் வாரி விடுங்கக்கா.
ஏ ராணி, கஜா வீட்டுல இல்லையாண்டி?
வாடி நல்ல சர்ச்சு, வாடி போலாம். குடுமா சிரிப்ப.
என்னங்கக்கா?
என்னம்மா பூஜா, உங்க அண்ணி எங்க போயிருக்காங்க?
எங்க அண்ணி ஷாப்பிங் போயிருக்காங்கக்கா.
ஏன் உன்னை கூட்டின்னு போலியா உங்க அண்ணி?
அது எப்படி அவ கூட்டிட்டு போவா? அவளை பத்தி நமக்கு நல்லா தெரியுமே.
என்னக்கா சொல்றீங்க? என்ன தெரியும்?
அவ எங்க போறதுன்னு தெரியாதுமா, எதனா ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து அப்படியே மறைச்சு எடுத்துன்னு உள்ள வச்சுப்பா.
அப்படியாக்கா?
ஏ அது மட்டும் இல்ல பூஜா, உன் புருஷன் சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் அவ மேக்கப் ட்ரெஸ் வாங்குறதுக்கும் அவ பிள்ளைங்களுக்கு செலவு பண்றதுக்கும் அப்படியே வச்சுப்பா.
என்னக்கா சொல்றீங்க? அப்படியா?
அன்னைக்கே பச்சி பச்சி சொன்னோம், நீ கேட்டியா? நீ
ஆ சரி, உங்க ரெண்டு பேர் வீட்டுக்காரர் என்ன பண்றாங்க?
எங்க வீட்டுக்காரு மிலிட்டரியில இருக்காரு.
எங்க வீட்டுக்காரு போலீஸ்.
அப்படியாக்கா? உங்க வீட்டுக்கார் போலீஸ், உங்க வீட்டுக்கார் மிலிட்ரியாக்கா?
நாங்க ஒண்ணும் சாதாரணமான ஆள் இல்லம்மா, நாங்க ராயல் ஃபேமிலி.
லாரி ஃபேமிலியா? என்னக்கா சொல்றீங்க?
அம்மா அது லாரி இல்லம்மா, ராயல்.
நாங்க மட்டும் சும்மாவா? எங்க பரம்பரையே ராஜ பரம்பரை.
அப்படியாக்கா? பார்த்தா அப்படி தெரியலக்கா, ரெண்டு பேரையும் சிம்பிளா இருக்கீங்கக்கா.
இங்க பாருமா பூஜா, நாங்க ஒண்ணு உங்க அண்ணி மாதிரி புது பணக்காரி கிடையாது.
உங்க அண்ணி தான் முந்நூறு ரூபாய் புடவை கட்டி முப்பதாயிரம் சீன் போடுவா.
அப்படியா?
இங்க பாரு பூஜா, இது பார்க்க சாதாரணமா தான் தெரியும், ஆனா இந்த புடவையோட விலை எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோக்கா? நூறு ரூபாவா இருநூறு ரூபாவா?
ரொம்ப நக்கல் தாண்டி உனக்கு, ரொம்ப கிண்டல் தான். இந்த புடவையோட விலை பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம் ரூபாவா? பார்த்தா அப்படி தெரியலையேக்கா.
என் புடவை என்ன விலை இருக்கும் நீ சொல்லு பாக்கலாம்.
எனக்கு தெரியுமே, முந்நூறு ரூபாக்கா.
அடி போடி, கைதுக்கு தெரியுமா கற்பூர வாசனை. இந்த புடவை பதினஞ்சாயிரம் ரூபாய்.
அப்படியாக்கா? இந்த புடவையா பதினஞ்சாயிரம்?
அடி வாணி ராணி, எங்க என்னடி பண்றீங்க?
அக்கா உங்க ரெண்டு பேரையும் தான் கூப்பிடுறாங்க.
என்னடி இவனுங்க சில மாதிரி உக்காந்துங்கிறாளுங்க, கூப்பிடுறது கூட காது கேட்காத.
ஏ கேள்வியா, இங்க எதுக்கு வந்த?
ஆடி ஆப்பூர்ல புடவை போடுறாங்களே, என்ன கூப்பிட்டு போறேன்னு சொன்னீங்க, என்ன கூப்பிடாதே போய் நீங்க வாங்கின்னு வந்துட்டீங்களா?
ஏ கேள்வியா, தேவையில்லாம பேசாத போ.
என்னையா போ போன்றீங்க? உங்களை ஒரு வழி பண்றேன் இருங்கடி.
யாருக்கா அவங்க?
அது ஒரு பைத்தியக்கார கேள்விமா, நீ கம்முனு.
சீன கொஞ்சம் நில்லு.
என்னம்மா எதுக்கு வண்டி நிறுத்தின?
சரி போ பாக்கலாம்.
சரி நான் போய் பாக்குறேன்.
அவளுங்க இப்பதான் கலகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாளுங்க. நான் அந்த காலத்திலேயே பெரிய கலகக்காரி.
அக்கா, அண்ணி வந்துட்டாங்களே.
சரி பூஜா, நாங்க போறோம். ஏ வாடி ராணி போலாம்.
ஹே நில்லுங்கடி.
சொல்லுடி கஜா.
உங்களுக்கு எல்லா குடும்பத்திலயும் கும்மி அடிக்கிறதே பொழப்பா போச்சா?
இங்க பாரு கஜா, நீ தேவையில்லாதெல்லாம் பேசாத.
நான் ஏன்டி தேவையில்லாத பேசுறேன்? நீங்க என்னடி வந்து கலகம் பண்ணுகிறீங்க?
நாங்க என்ன கலகம் பண்ணோம்? நாங்க சும்மா தான் போனோம், அவதான் எங்களை கூப்பிட்டா.
அண்ணி அவங்கள ஏன் திட்டுறீங்க? நான் தான் கூப்பிட்டேன்.
நீதான் கூப்பிட்டியா? எதுக்கு?
எனக்கு தலை வர சொல்லி கூப்பிட்டேன் அண்ணி அவங்கள.
கேட்டுக்கம்மா கேட்டுக்க, என்னமோ எங்களை வந்து திட்டுறியே.
அண்ணி அவங்க கிட்ட எல்லாம் சண்டை போடாதீங்க, அவங்க எவ்வளவு பெரிய ஆளு.
எவ்வளவு பெரிய ஆளா? எவ்வளவு பெரிய ஆளுமா அவங்க?
வாணி அக்கா வீட்டுக்காரு மிலிட்ரியா, ராணி அக்கா வீட்டுக்காரு போலீஸாமே.
இவங்க வீட்டுக்கார போலீஸ், அவங்க வீட்டுக்கார மிலிட்ரியா?
அது மட்டும் இல்ல, வாணி அக்கா ராயல் ஃபேமிலியாமே.
எது ராயல் ஃபேமிலி?
ராணி அக்கா ராஜ பரம்பரையாமே.
ராஜ பரம்பரையா?
வாணி அக்கா புடவை பத்தாயிரமா, ராணி அக்கா புடவை பதினஞ்சாயிரமா.
பத்தாயிரம் பாஞ்சாயிரமா?
ஏ கஜா, நம்ம ஊர் சந்தையில புடவை போட்டிருந்தாங்க, நூறு ரூபா புடவை. அதை தாண்டி போய் நிச்சுங்க.
ம் ம் ஏ எங்களுக்கு வேலை இருக்கு. ஏ வாடி போலாம்.
இல்லடி. முன்னாடி வாணிய, போன மாசம் உங்க வீட்டுக்காரர் முனிமா வீட்டுல இருந்து பித்தளை சொம்பு திருடிட்டு ஜெயிலுக்கு போனாரு, வந்துட்டாரா?
சித்தல சொம்பா?
நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன்.
ஏ கஜா, ராணி அவங்க வீட்டுக்காரு அண்ணன் கூட திருட்டு தலைமுறை வாங்குறாராம், அது தெரியுமா உனக்கு?
தலைமறைவாகிறாரா?
அப்போ மிலிட்ரி போலீஸ்?
அவங்க வீட்டுக்கார மிலிட்ரி தேடுது, இவங்க வீட்டுக்கார போலீஸ் தேடுது.
இன்னும் கொஞ்ச நேரம் நின்றோம் நம்ம வானம் போயிடும், வாடி போலாம்.
அண்ணி அப்ப அவங்க சொன்னதெல்லாம் உண்மை இல்லையா?
ஊர்ல நாலு பேர் நாலு விதமா தான் பேசுவாங்க, நம்ம தான் எதையும் கேட்டுக்க கூடாது.
நீங்களும் தான்.